மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனருக்கு உபதேசம் அப்படிங்கிறது மட்டும் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதில் சொன்ன விஷயங்கள் நமக்கு தெளிவாகவே புரியாதது போல இருக்கும். என்னென்னமோ யோகம் சொல்கிறாங்க, பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், என்னென்னமோ சொல்கிறாங்களே, இதையெல்லாம் நம்மால் பின்பற்ற முடியுமா அப்படின்னு நமக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். ஆனால் இதில் ரெண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும்தாங்க நமக்கு திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, இரண்டு பேரை சொல்கிறார்கள். ஒருத்தன்கிட்ட இரண்டு குணங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்ன குணங்கள் இருக்கணும் அப்படின்னா, முதலை தன்னை யார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதனாக இருக்கிறோம் என்றால், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நாம் யார் அப்படின்னு தன்னை அறிந்தவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அவன் ஆசைப்பட மாட்டான். இதுக்கும் ஆசைப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது தன்னை அறிந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிந்தவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு பொருள் வேண்டும் என்று நினைத்தாலும் அது இல்லை என்றால் நம்மால் வாழ முடியாதா அப்படின்னு யோசிப்பானா. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கடையில் வந்து ஒரு புதுசாக சேலை வந்திருக்கு, உடனே வாங்க போகிறோம். ஒரு டிவி பழசாக போயிடுச்சு, அந்த டிவியை மாற்றணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த ஆசையை வந்து நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இந்த விஷயத்தை செய்யவில்லை என்றால் நம்மால் வாழ முடியாதா, இது இருந்தால்தான் நம்மால் வாழ முடியுமா அப்படின்னு நம்ம யோசிப்பானா. இல்லை என்றாலும் வாழ முடியுமா, அப்போ இது எதுக்கு நமக்கு, இது தேவையில்லை அப்படின்னு விட்டுருவானா. அப்போ அவங்ககிட்ட ஆசை இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பாக அவன் ஆசைப்பட மாட்டான். அடுத்தது, இங்கே கோபமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அவன்கிட்ட. எப்படிங்க இந்த கோபம் இல்லாமல் இருக்கும்? ஒவ்வொரு நாள் நடக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளவு கோபம் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகை நாம் அறிந்து கொண்டு விட்டால் கோபம் என்பது இருக்காது. இந்த உலகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இன்று இருப்பது நாளை இருக்காது, இன்று இல்லை என்பது நாளை இருக்கும். இதுதான் உலகம். இன்னைக்கு நல்லவங்களா இருப்பாங்க, நாளைக்கு நமக்கு தீமை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்று நண்பர்களாக இருக்கலாம், நாளைக்கும் அவர்கள் நண்பர்களாக இருப்பார்களான்னு தெரியாது. இன்று இந்த உறவுகள் நமக்கு இனிமையாக இருக்கலாம், நாளை அது அப்படி இருக்குமான்னு தெரியாது. ஆக எதுவுமே இந்த இரண்டையும் கடந்ததாகத்தானே இருக்கிறது. அப்ப இந்த உலகம் அப்படின்னா இந்த இருமைக்கு உட்பட்டதுதான், எப்படியும் இருக்கும். இது ஒரு காலத்திற்கு அப்படியும் ஆகும். அதாவது இது வந்து நிலை இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்ப கோபப்பட மாட்டான். ஆக ஒருத்தன்கிட்ட இந்த ஆசையும் இல்லை கோபமும் இல்லை அப்படின்னா அடுத்து என்னங்க வராது? துன்பம் வராது. அதைத்தான் பகவத்கீதையில அழகா சொல்றாங்க. தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான், இந்த இரண்டையும் உணர்ந்தவன் துன்பப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதுதாங்க பகவத்கீதை. இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நமக்கு எத்தனை யுகங்கள் ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. இதை புரிஞ்சு நம்ம வாழ்ந்துக்கிறதுக்கு இப்போ இருந்து நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் இனிய நாளாகத்தான் இருக்கும். மகாபெரியவாச்சரணம்.